Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை டி நகரில் இருக்கக்கூடிய பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வளையல்களில் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான வளையல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரெட் பேங்கிள், இதெல்லாம் 65 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. கலர் பாருங்கள், ஒன்று ஒன்று எவ்வளோ கலர் இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸில் டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இந்த மாதிரி பிரம்மாண்டமான ஒரு பேங்கிள் ஷோரூம் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ இருக்குது. கண்ணாடி வளையலெல்லாம் அவ்வளோ வச்சுருக்காங்க. ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எல்லாம் குவியல் குவியலாக வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், எவ்வளோ யூனிக்கான கலர்ஸ் வச்சுருக்காங்கன்னு. எல்லாமே இந்த மாதிரி மேட்ச் பண்ணி கூட வச்சுருக்காங்க. உங்களுக்கு கலர் மேட்ச் பண்ணனா கூட இங்கே மேட்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பேங்கிள் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. 28 ருபீஸ் தான். இதை மாதிரி விலை கம்மியாக ரொம்ப குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்னா இந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்க. பேங்கிள் அடுக்கி வச்சிருக்க விதமே பாருங்க எப்படி இருக்குன்னு, எவ்வளோ பேங்கிள்ஸ் இருக்குன்னு பாருங்க. இந்த பேங்கிள்ஸோட ரேட்லாம் சைட்லேயே போட்டிருப்பாங்க. அதோட சைஸுமே சைடில் இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்கே இருக்குது. பேங்கிளில் A to Z இந்த ஷாப்பில் வாங்கலாம். இந்த ஷாப்பில் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக குவிச்சு வச்சிருப்பாங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா பேங்கிளுக்குன்னு ஒரு தனி செக்ஷனே வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட வெரைட்டியில் எக்கச்சக்கமாக குவியல் குவியலாக அவ்வளோ வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஒவ்வொரு ரேக்கையும் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ண உள்ளே இன்னும் பார்த்தீங்கன்னா அடுக்கி வச்சுருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து எந்த சைஸ் வேணுமோ எல்லா சைஸ் பேங்கிள்ஸும் இவங்கள்ட்ட இருக்குது. கோல்டு பிளேட்டட் பேங்கிள்ஸும் இருக்குது. Stone bangles, variety of all bangles இங்கே அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் லெஹங்காக்கெல்லாம் மேட்ச் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷாப்பில் போய் பாருங்கள். சாரிக்கெல்லாம் எக்கச்சக்கமாக கொண்டு வந்து மேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவங்க கடையில் டிஸ்பிளேலேயே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது போக பாக்ஸ் பாக்ஸாக இன்னும் நிறைய அடுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் கீழே பாக்ஸில் இருக்கிறது, இன்னும் மேலே அவ்வளோத்துக்கு அடுக்கி வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பேங்கிளில் என்னென்ன வெரைட்டி உண்டோ எல்லா வெரைட்டியும் இவங்கள்ட்ட கிடைக்கும். இப்போ வரப்போகிற ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் நிறைய பேர் பேங்கிள்ஸ் கலெக்ஷன் தேடிட்டு இருப்பீங்க. அப்படி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. எல்லா விதமான பேங்கிள்ஸுமே இங்கே அவைலபிளாக இருக்குது. இவங்க பேங்கிள்ஸை வச்சிருக்க விதமே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நீங்கள் பாருங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய பேர் இது காலையில் ஓப்பன் பண்ண உடனே இப்போ வீடியோ எடுத்தேன், அப்போவுமே காலையிலே வந்துட்டாங்க ஷாப்பிங்க்கு. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. இப்போ வந்து வர ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் போய் இந்த மாதிரி வளையல்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் நீங்கள் தேடுற வளையல் எல்லாமே இங்கே கிடைக்கும். அதுவுமே ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு வளையலெல்லாம் வாங்கலாம். பீட்ஸ் எல்லாம் வச்சது மாதிரி வளையல்லையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. அதுலேயுமே ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க பேங்கிள்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதெல்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ அழகாக இருக்கும். இதெல்லாம் வெறும் 100 ரூபாய் தான், நம்ப முடியாத விலையில இருக்குது. 100 ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியாக பேங்கிள்ஸ் எல்லாம் கிடைக்கிறா இந்த ஷாப்பில் தான்.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. அந்த பீட்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா காப்பர், பிளாக், கோல்டுன்னு கலர் ஆப்ஷன்ஸுமே நிறைய வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது பாருங்க. ஒவ்வொரு பேங்கிள் ரேக்குக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்காங்க, பேங்கிள் ஸ்டாண்டு. அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ அதெல்லாமே டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. அந்த கலெக்ஷன்ஸில் ஏகப்பட்ட மாடல் கீழே அடுக்கி வச்சுருக்காங்க. இதில் 149க்கு வேற லெவல் கலெக்ஷன்ஸ் இருக்குது. எக்கச்சக்கமான வெரைட்டியில் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றையும் பார்க்க பார்க்க எதை வீடியோவில் கவர் பண்ணனு எனக்கே தெரியல. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. வீடியோ எடுக்க போன எனக்கே அங்கே வந்து கவர் பண்ணதுக்கு முடியாத அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்போ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னா எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஆன்லைனில் கூட ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது. பேங்கிள்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா சில கலர்ஸ் வந்து எல்லா ஷாப்லேயெல்லாம் இருக்காது. ஆனால் இவங்க ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான கலர்ஸ் கூட இவங்க ஷாப்பில் இருக்கும். பிளாஸ்டிக் பேங்கிள்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக்லேயே ஸ்டோன் ஒர்க் பண்ணது மாதிரி பேங்கிள்ஸுமே நிறைய இவங்கள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிளாஸ்டிக்லேயே பார்த்தீங்கன்னா கட் பேங்கிள்ஸும் இவங்கள்ட்ட இருக்குது. எல்லா வெரைட்டியான பேங்கிள்ஸுமே அவைலபிளாக இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் செட்டாக மேட்ச் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். த்ரெட் பேங்கிள்ஸுமே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நியூ பார்ன் பேபிஸ்க்குமே கலெக்ஷன்ஸ் வந்து இவங்கள்ட்ட ஏகப்பட்டது இருக்குது. இவங்கள்ட்ட இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. பேங்கிள்ஸில் என்னென்ன நம்பர்ஸ் உண்டோ எல்லா நம்பர்ஸும் இவங்கள்ட்ட கிடைக்கும். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இந்த ஷாப் எத்தனை பேரோட ஃபேவரட் ஷாப் அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.